வணக்கம். Thirutanigai சேனல் பார்க்குற அன்பர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம்மா. நான் வேல்மாறன் சொல்லி கொடுத்துருந்தேன். அப்போ ஒரு சகோதரி கேட்டிருந்தாங்க, எனக்கு ஒரு கால் வலி சொல்லிட்டு. உங்களுக்காக தான் இந்த பதிவு நான் கொடுக்குறேன். நம்ம திருவான்மியூரில் பாம்பன் சாமி ஒரு கோயில் இருக்குது. பாம்பன் சாமி கேள்விப்பட்டிருப்பீங்க. அவர் முருகனுடைய பக்தன் தாம்மா அவர், சரிங்களா? அதனால் அவர் என்ன பண்ணுற, அவர் கந்த சஷ்டி கவசத்தை 36 முறை ஒரே நாள் 3 நாள் ஆச்சாம். 20 நிமிஷம் ஆகும் அந்த கந்த சஷ்டி கவசத்தை நம்ம படிக்க. ஆனால் அதே சமயத்தில் அதை 36 முறை படிக்கணும்னா எவ்வளோ நாள் ஆகும்னு பாருங்கள், ஆகும். அவர் அப்படியே விடாத படிச்சிருக்காரு, முருகனுடைய மேலே இருந்த ஆசையினாலையும் அன்பினாலையும். அதுக்கப்பால அந்த படிச்சுட்டு பின்னாடி பார்த்தீங்கன்னா அவர் முருகனை காட்சி கொடுத்தாராம் அவருக்கு. அந்த அளவுக்கு முருகனுடைய பக்தன் அவர். இப்போ முருகனை ஜீவ சமாதியாகவே ஆயிட்டாருன்னு வச்சுங்கோ, முருகனை தஞ்சம் அடைஞ்சி, சரிங்களா? அவருடைய சிநேகன் தோழன்னு வச்சுங்கோ. அவர் அந்த காலத்தில் மயிலாப்பூரில் தான் இருந்திருக்கார். இவர் திருவான்மியூரில் இருந்திருக்கார். மயிலாப்பூரில் அவருடைய சிநேகன் இருந்திருக்கார். அவருக்கு உடல்நிலை ஒரு நாள் சரியில்லையா. அப்போது அந்த அம்மா, அப்போது அவர் உடம்பு சரியில்லை, ஏன் வரல இவன் இங்கே நம்ம கோயிலாண்டன்னு சொல்லி பார்த்துருக்காரு. உடனே கேட்டிருக்காரு. கேட்டால் அவர் உடம்பு சரியில்லாத படுத்துக்கிட்டு இருக்கான். உடனே அவர் வீட்டுக்கே போயிருக்கார். யார்? பாம்பன் சாமி. அவருடைய மகள் சின்ன குழந்தையா. அப்போது சின்ன குழந்தைன்னா ஒரு 5 வயசு குழந்தையா இருக்கும்னு வச்சுங்க. அப்போது அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, இந்த பாம்பன் சாமி அவங்க வீட்டுக்கே போயிட்டு, என்னடா படுத்துக்கிட்டு இருக்க, உடம்பு சரியில்லை, உடம்பு சரி. அப்போல்லாம் இப்போ கொரோனா வந்தது பார்த்தீங்களா, அப்போ எவ்வளோ மோசமான அது வியாதி, எவ்வளோ பேர் செத்தாங்க இல்லை, அது மாதிரியான வியாதி தான் அப்போ வருமா. அந்த நாளில் அவர் என்ன, ஏன் இப்படி படுத்துக்கிட்டு இருக்க, எழுந்துருன்னு. என்னால் எழுந்துக்கவே முடியல, எழுந்துரு அப்படின்னு சொல்லியிருக்காரு. உடனே எழுந்தோடனே இவர் திருநீர் கையில் கொண்டு போயிருக்கார். அதை ஃபுல்லாக உடம்பு ஃபுல்லாக பூசியிருக்கார். அவர் உடம்புல பூசி அவர் என்ன பண்ணியிருக்காரு, நாளைக்கு நீ வேலைக்கு போடா உன் உடல்லாம் சரியாயிடும். என்னப்பா என்னால் எழுந்தே நிற்க முடியல, நீ என்னன்னா நாளைக்கு வேலைக்கு போன்னு சொல்கிறீங்களே அப்படின்னு இவர் கேட்டிருக்காரு. டேய் நீ நாளைக்கு வேலைக்கு போகிறடா போ, சரியா அம்மா? அவங்க ஒய்ஃபண்ட நீங்கள் இந்த மாதிரி இந்த உங்கள் வீட்டில் யாருக்காக இருந்தாலும் வெளியாளாக இருந்தால் கூட நீங்கள் இந்த சண்முக கலசத்தை படித்து இந்த வேல் பூஜையில் சண்முக கலசம் படிக்கும்போது திருநீர் பூஜை பண்ணுங்கம்மா, பண்ணி அந்த திருநீரை உடல் சில நிலை சரியில்லாதவங்களுக்கு கொடுங்கம்மான்னு சொல்லிட்டு போனார். இன்னிய வரைக்கும் அந்த வீட்டில் அந்த குழந்தையா இருந்தாங்க பாருங்க, அவங்க வந்து இப்போ பெரிய அம்மா, வயசான அம்மாவாக இருக்காங்க, சரிங்களா? அவங்க இன்னிய வரைக்கும் அந்த வேலையை தான் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க, சரிங்களா? அதனால் நீங்கள் இந்த சொல்லிட்டு இவர் வந்துட்டுருக்காரு. நாளைக்கு மறுநாள் பார்த்தா அழகாக அவர் எழுந்து வேலைக்கே போயிட்டுருக்காரு, புரியுதுங்களா? அதுக்கப்பால அவர் வந்து காலமாயிட்டார், ஜீவ சமாதியும் அடைஞ்சிட்டார். எங்கள் திருவான்மியூர்லேயே ஜீவ சமாதி பின்னாடி இருக்கும், முன்னாடி அவருடைய சிலை வச்சு கோயில் இருக்கும், அதுக்கு முன்னாடி வந்து முருகன் இருப்பார். இப்படி வந்து அந்த இடம் வந்து ரொம்ப பிரசித்தி பெற்று இருக்குது, சரிங்களா? அதனால் நீங்கள் வேல் வாங்கி வந்து அந்த நம்ம வீட்டில் அதை ஒரு சின்ன ஒரு கப்பில் ஒரு குச்சி மாதிரி கூட வாங்கினா கூட பரவாயில்ல, அது எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல. அந்த வேலை வந்து ஒரு அரிசியில் அதை சொருவி திருநீர் பூஜை பண்ணுங்கம்மா. திருநீரால் அது என்ன சொல்லினா சண்முக கவசம்னு சொல்லிட்டு ஒரு புக்கு இருக்குது, பாம்பன் சாமி எழுதியது, சரிங்களா? அந்த கலசத்தில் வந்து நீங்கள் அதில் வந்து அதில் உள்ள வந்து சண்முக கலசத்தை படிங்க, ஃபுல்லாக படித்து திருநீர் பூஜை பண்ணிட்டு வாங்க. அந்த திருநீரை நீங்கள் இட்டுக்கங்க, கால்லெல்லாம் பூசுங்க, உங்களுக்கு நல்லா ஆகிடும் பாருங்கள். இது வந்து உண்மையிலேயே ரியலே நடந்த கதையை தான்மா உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இது கண்டிப்பாக உங்களுக்கு சரியாயிடும். இதை நீங்கள் பண்ணி பலனடையுமாறு நான் கேட்டுக்கிறேன், சரிங்களா? அதனால் நீங்கள் வந்து இந்த திருநீர் பூஜை பண்ணி இந்த திருநீரை அணியுமாறு கேட்டுக்கிறேம்மா. நீங்கள் கண்டிப்பாக இதை பண்ணுங்க, நம்பிக்கையோடு பண்ணுங்க. உங்களுக்கு அந்த சண்முக கலச புக்கை வாங்கி வச்சுக்கிட்டு அதை படிங்க, உங்கள் கால் நல்லாயிடும். எந்த வியாதியாக இருந்தாலும் நல்லாயிடும் போங்க, காலும் நல்லாயிடும். உங்களுக்கு யாருக்கு எந்த வியாதியாக இருந்தாலும் இதை பண்ணிக்கிட்டு வாங்க, திருநீர் இட்டுக்கங்க, சரிங்களா? உங்களுக்கு நல்லாயிடும். அவர் சொன்ன வந்து அந்த வார்த்தை இன்னமும் அது நடந்துக்கிட்டு தான் இருக்கான். அதனால் நீங்கள் இதை பண்ணுங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூம்மா.